முதுகுளத்தூர் வட்டாரத்துடைய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருந்தவர் அப்துல் கரீம் ராவுத்தர். அவர் இறப்பு வரை முதுகுளத்தூர்ல அவர் தான் பேரூராட்சி தலைவர். இந்த வரலாறுகளை எல்லாம் எங்களை மாதிரி ஆட்கள் சொல்றதும் இல்லை. இந்த தம்பிகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது சொல்லுவோம்ன்றதுக்காகத்தான் கூப்பிட்ட உடனே ஓடியாங்க. இந்த கட்சிக்கு அப்படி ஒரு பார்வை இல்லை, தேவருக்கு அப்படி ஒரு பார்வை இல்லை. ஏறத்தாழ 85,000 ஏக்கர் நினைச்சு பாருங்க, 85,000 ஏக்கர் தேவருக்கு சொந்தமானது. கடைசியில 16 எந்தெந்த ஊர்ல இருந்து யார் யார் வந்து கேட்டாலும் சரி, ஐயா எனக்கு விவசாயம் பண்ணிக்கிடுவேன், போய் யாரு நல்ல குடிய பாரு, முத்துராசு பிள்ளைய பாரு, நானாதனை பாரு. அந்தந்த ஊருக்காரன் போனா அங்கங்க அந்தந்த ஊர்ல ஒவ்வொரு மேனேஜர் இருப்பான். அவன் போயிட்டு போய் சொன்னாங்க 5 ஏக்கரா 2 ஏக்கரா 3 ஏக்கரா, தீர்வு இல்லாமல் குத்தகை பணம் இல்லாமல் நிலங்களை தானமாக தந்த தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இது மட்டும் இல்ல, மிஞ்சி இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் பத்திர பதிவு செய்து தானமாக தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு தானமாக எழுதி தந்தவர். சும்மா பேச்சுல இல்ல, பேச்சுல இல்ல, எழுதி பத்திரம் பதிவு செய்து அவர்களுக்கு தானமாக தந்தவர். அல்ல சன்னாசி குடும்பம் உண்டு, வீரண குடும்பம் உண்டு, எல்லா ஜாதிக்காரர்களும் உண்டு. அவங்க எல்லாம் தேவருடைய மறைவுக்கு பின்னால கமுதியில தேவர் கல்லூரி ஆரம்பிக்கணும்னு போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளைன்னு ஒரு புது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை எண்டோமெண்டா காமிச்சு ஒரு கல்லூரி ஆரம்பிக்கணும்ன்றது மூக்கையா தேவருடைய திட்டம். அதுக்காக இந்த சொத்துக்களை எல்லாம் எண்டோமெண்டா காமிக்க வேண்டும், ஒரு அறக்கட்டளையாக சொத்தாக காமிக்கும் போது இந்த எழுதி கொடுத்த ஆட்கள் பூரா எனக்கு எழுதி கொடுத்திருக்கிறாரு. ஒரு அந்த திருச்சுழி குருசாமி பிள்ளைன்னா ஒரு பிள்ளைமார் இனத்தை சேர்ந்தவர். 137 ஏக்கர். அவர் டெய்லர் தொழில், தேவர் மாதிரி சட்டை போடுறக்கூடிய இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறாரு. சமீபத்துல ஒரு 2 நாளைக்கு முதல்ல கூட வள்ளியூர் GM Ganapathi ஐயா இறந்து போயிட்டாங்க. நீ மிஞ்சி இருக்கிறது அந்த திருச்சுழி குருசாமி பிள்ளை மட்டும்தான். அந்த அந்த திருச்சுழி குருசாமி பிள்ளைக்கு எழுதி பத்திரம் பதிவு செய்து 137 ஏக்கர். இன்னைக்கு என்ன நினைப்பான், தேவர் எங்களுக்கு சொத்தெழுதி வச்சிருக்கிறாரு, ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் சும்மா ஒரு 50 சென்ட் ஞாபகத்துக்கு வச்சுக்கிறேன் நினைக்கலாம்ல, வறுமையில இருக்கிறவன். ஆனா தேவரும் அப்படி, தேவருக்கு வாய்த்த தொண்டர்களும் அப்படி. அதனால அந்த சொத்தை பூரா திருப்பி தானமா எழுதி வச்சான். அதுதான் காலேஜ். இப்படி ஒரு வரலாறுகள். சன்னாசி குடும்பம், வீரண குடும்பம் எல்லாம் அந்த பத்திர ஆபீஸுக்கு வரும்போது அந்த பத்திர ஆபீஸுக்கு வர்றதுக்கான போக்குவரத்து செலவு கூட ஏன் காசுல வைக்கணும், வீட்டுல இருந்த கோழி கொஞ்சம் வித்துவிட்டு பஸ்ல ஏறி வந்தான். அப்படிப்பட்ட தியாகிகளை கொண்ட கட்சி இயக்கம். தேவருடைய திருத்தொண்டர்கள்னா சும்மா சாதாரணம். இன்னும் சிட்ட ஒண்ணாங்குளம், மற்ற பாரக்குளம், மணக்குளம் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பூரா அங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் இன்னைக்கு தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு தேவர்னு கூட சொல்ல மாட்டான், ஐயாமையன் ஐயாமையன் அப்படின்னு. தேவருக்கு உக்கிரபாண்டிய தேவருக்கு தான் ஐயான்னு பேரு. ஐயாமையன் ஐயாமையன்னு இன்னும் உயர் விட்டுக்கிட்டு இருக்கான். அந்த ஊர்கள்ல எல்லாம் செலவு வச்சுக்கிட்டு இங்க அரசியல் பண்ற சில காளிகள் பொறுக்கிகள் தேவரை சொன்னால் பிழைக்கலாம் என்பதற்காக தேவர் மீது அவதூறு கற்பித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர அந்த பகுதி மக்கள் இன்னும் அவரை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். புளிச்சிகுளமா இருந்தாலும் சரி, பசும்பொன்னா இருந்தாலும் அந்த பகுதிகளுக்கு போய் வந்திருக்கிறவங்களை கேட்டா சொல்லுவோம். அவரை தெரியாதவர்கள் இந்த அரசியல் வரலாற்றில் மிக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போற ஒரு தலைவரை பார்க்கவே முடியாது என்று எல்லாரும் சொல்றாங்க. கண்ணதாசன் சொல்லுவான், காமராஜரை பத்தி அப்படி இப்படின்னு போது நேரு எழுதியிருப்பான். அந்த கண்ணதாசன் எழுதும்போது சொல்லுவான், நான் அறிந்த அரசியல் தலைவர்களில் நைஷ்டீக பிரம்மச்சாரியாக இருந்த ஒரே தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடிபட்டு போயிருந்தா யார் யாரோ சொன்ன. அவர் ஒரு காலத்துல நேருவை புகழ்ந்து எழுதுவாரு, ஒரு பக்கத்துல நேருவை திட்டி எழுதுவாரு. பண்டிதனை பாத குரடு கொண்டு அடிக்க பன்னூறு அடிகள் கொடுக்க துடிக்குது நெஞ்சம் சொல்லி சொல்லுவாரு. திருப்பி அவர் நேரு இறந்த உடனே போதி மரத்து புத்தன் போனான் என்றிருந்தேன், பாதி வழி போன அவன் பண்டிதனாய் திரும்பி வந்தான் அப்படின்னு நேரு அப்படியே பாராட்டி எழுதுவாரு. காமராஜரை திட்டி எழுதியிருப்பாரு, பாராட்டி எழுதியிருப்பாரு. கோவில் ஒன்று கட்டினாலும் குறை ஒன்று சொல்வார் இல்லை என்ற வார்த்தையை கண்ணதாசன் பசும்பொன் தேவருக்கு மட்டும்தான் எழுதியிருக்கிறார். புரிஞ்சுக்கணும், யாரும் பிச்சைக்காக யாசகத்துக்காக காசு கேட்டுக்கணும். தேவரை எதிர்த்து தேவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று வாதாடிய கிருஷ்ணசாமி ரெட்டியார் பேசியிருப்பார். மிக பெரும்பான்மையான சமுதாயத்தில் தோன்றிவிட்டார். ஒரு சிறுபான்மை சமுதாயம் அல்லது தேவமார் இல்லாம வேற ஒரு சமுதாயத்துல பிறந்திருந்தா உலகளாவிய தத்துவ ஞானியாக போற்றப்பட்டிருப்பார்னு சொல்லி கிருஷ்ணசாமி ரெட்டியார் பேசியிருப்பார். இவங்கெல்லாம் காசு கொடுத்து பேசல. அப்படிப்பட்ட தலைவர்களை பற்றி சொல்லும் போது அவர் பேர் முத்துராமலிங்க தேவர்னு சொன்ன என்ன குறைஞ்சு போகுது? சக்கரை செட்டியார் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்கத்தில் மிகப்பெரிய தலைவர். அவர் கடைசி வரைக்கும் சக்கரை செட்டியார் தான் போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போல்லாம் ஜாதி வரல.